வணக்கம். Hitech NewsTV செய்திகள். ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு மசூதிகளில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆரத்தழுவி வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்ட இஸ்லாமியர்கள். 100% வாக்குப்பதிவிற்கு வெயிலை பார்க்காமல் குடை எடுத்துக் கொண்டு வந்தாவது வாக்களியுங்கள் என்று இந்திய ஹஜ் அசோசியேஷன் தலைவர் அபூபக்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் கடந்த ஏப்ரல் 10ஆம் தேதியன்று பிறை தென்படாததால் ரம்ஜான் பண்டிகை ஏப்ரல் 11ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஆனால் வளைகுடா நாடுகளிலும் கேரள மாநிலத்திலும் ஏப்ரல் 10ஆம் தேதியன்று ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்பட்டது. இருப்பினும் பிறை தென்பட்டதால் சென்னை திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர், பிராட்வே என பல்வேறு பகுதிகளில் உள்ள மசூதிகளிலும் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு தொழுகைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு ஆரத்தழுவி வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். அதன் பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய ஹஜ் அசோசியேஷன் தலைவர் அபூபக்கர் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: இந்த 30 நாள் ரமலான் நோன்பிற்காக தமிழ்நாடு முழுவதும் உள்ள மசூதிகளுக்கு 7,040 டன் பச்சரிசி வழங்கி நோன்பு கஞ்சிக்கு ஏற்பாடு செய்த முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். நோன்பு துவக்கத்திலிருந்து ரம்ஜான் நோன்பு தொடங்கியது முதல் இன்று வரை எந்த தங்கு தடையும் இல்லாமல் தலைநகரிலிருந்து மாவட்ட வாரியாக உதவிப் பொருட்கள் கொண்டு செல்வதற்கு தேர்தல் ஆணையம் உடனுக்குடன் அனுமதி வழங்கியது. அன்பும் சகோதரத்துவமும் தீமைக்கும் வழிவகுக்காமல் இந்த மார்க்கமே பிறருக்கு உதவி செய்யும் மார்க்கம். இன்று எப்படி மகிழ்ச்சியோடு சகோதரத்துவத்தோடு ஒற்றுமையாக இருக்கிறோமோ அதே போல காலம் முழுவதும் இருக்க வேண்டும். தேர்தல் ஆணையம் ஆடு மந்தைகளுக்கு வியாபார ரீதியாக இருப்பவர்களுக்கு கெடுபிடிகள் இருந்து இருக்கலாம். ஏழைகளுக்கு செல்ல வேண்டிய புடவை, கைலி, சட்டை ஆகியவைகளை கொண்டு செல்ல கெடுபிடி இல்லை. மேலும் இந்த தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று மக்களுக்கு தெரியும். ஆனால் தேர்தல் நாளன்று அனைவரும் வார விடுமுறை என விடுமுறை எடுத்துவிட்டு வாக்களிக்க செல்லாமல் இருக்கக்கூடாது. 100% வாக்குப்பதிவிற்கு வெயிலை பார்க்காமல் குடை எடுத்துக் கொண்டு வந்தாவது வாக்களியுங்கள் என்று அவர் கூறினார்.